மதிப்புக்குரிய இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் மதிவாணன் சார், என்னுடைய முதல் தலைமை ஆசிரியை திருமதி சம்பூர்ணம் டீச்சர், அகலி பள்ளியின் தலைமை ஆசிரியரான வசந்த் டீச்சர், இவ்விழாவின் கதாநாயகிகளாக வீற்றிருக்கக்கூடிய திருமதி Latha teacher, Dhanalakshmi teacher, Selvi teacher மற்றும் இவ்விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கக்கூடிய வெவ்வேறு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற நம்முடைய Sivakami teacher, Shobana teacher, Ravi sir இல்லைன்னா ரவி சார், அட்டப்பாடி இல்லைன்னா அட்டப்பாடியில் ஒரு முகவரினா ரவி சார் தான் தமிழ் ஆசிரியர்களுக்கு எல்லோருக்குமே, மாணிக்க சார் போன்ற அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பிரியா விடை தரும் விழாங்கிறது வந்து ரொம்ப பொருத்தமான ஒன்று. நம்ம முதல்ல தமிழாசிரியர் சங்கம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாலெல்லாம் இந்த பிரியா விடை தரும் விழான்னு தான் இருந்தது. இடையில காலப்போக்கில் அது பிரி உபச்சார விழாவாக மாற்றிட்டாங்க. அட்டப்பாடியை பொறுத்தளவுக்கு பிரியா விடை தரும் விழாங்கிறது ரொம்ப பொருத்தம். யாருமே இங்கிருந்து பிரிந்தனும் போயிட்டு இல்லை, கண்டிப்பாக வந்துடுவோம். இது ஒரு குடும்ப விழா. அட்டப்பாடியை பா பொறுத்தளவு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லோருமே பார்க்கலாம். நம்ம இங்கே குறு குறுகியமான ஆட்கள் இருக்கிறனால சின்ன குடும்பமான சண்டை வராது இல்லைங்களா? அதனால் அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம பாலக்காடு சித்தூர்லாம் நம்ம ரொம்ப நல்லா போயிருக்கிறோம். அதனால் இந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இங்கே வரும்போது ரொம்ப சந்தோஷம். நான் வரலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சில ஆசிரியர்கள் இருந்தோம். இருந்தாலும் நேற்று இரவு தான் தீர்மானித்தேன், கண்டிப்பாக வந்துடணும். மூன்றாவது வருஷம் நான் பதவியேற்றது. இந்த வருஷம் நம்ம மா- மாவட்ட செயலாளர் பொறுப்புலேருந்து இறங்கிடுவோம். இந்த மூன்று வருஷமும் ஒரு வருஷம் Ravi sir, Manikka sir, Punitha teacher, Shobha teacher, அடுத்த வருஷம் நம்முடைய லதா டீச்சரும் தன்னா டீச்சரும் செல்வி டீச்சரும், இந்த மூணு வருஷம் கண்டிப்பாக நம்ம வந்திருந்தோம். நம்ம இங்கே அட்டப்பாடியில் பணிபுரிகிற போது இந்த நோட்டீஸ் நம்ம பார்த்தப்ப தான் தெரியும் எத்தனை பேர் ரிட்டைர்மெண்ட் வர்றோம் போகிறாங்க, எத்தனை வேக்கன்சி வரும்னு நம்ம பார்ப்போம். அப்படி தமிழாசிரியர் சங்கத்துடைய நோட்டீஸ்க்கு காத்து கொண்டிருந்த ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் நானும் வருவேன். இந்த இப்போ நிறைய நம்ம டெய்லி வேஜ் டீச்சர்ஸ் எல்லாம் புதிய போஸ்டிங்கெல்லாம் வந்துட்டுருக்கிறீங்க. அட்டப்பாடி பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இந்த மூன்று நான்கு வருஷமாக ரொம்ப சிரமத்துக்குள்ளாக இருந்தாங்க தமிழ் குழந்தைங்க. கோட்டத்தரை யூபிலெலாம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாமல் இருந்த இது அதெல்லாம் இப்போது நிவர்த்தி செய்திருக்கிறாங்க. இனியும் வரும் வரும் காலங்களில் அட்டப்பாடியில் நிறைய தமிழ் குழந்தைகளும் தமிழ் ஆசிரியர்களும் வரட்டும். அதே போல் இந்த ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்களை தோப்பிய சார் முடிஞ்சது. அடுத்தது தோப்பிய சார் கூப்பிட்டுருந்தா கண்டிப்பாக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. லதா டீச்சர் இரு பெரும் தூண்கள். அகலி அகலி ஸ்கூல் இப்போ தோப்பியா சார் போனதுக்கு பின்னால் லதா டீச்சர் இருப்பாங்க. எட்டரை மணி ஆர்எஸ்ஆரில் ஆர்எஸ்ஆர் ஒரு வண்டி அங்கே இருந்ததுன்னா எட்டரை மணிக்கு டீச்சர் கண்டிப்பாக அங்கே இருப்பாங்க. நானும் சிவ நம்ம இறந்து போன சிவதாஸ் சார், நாகராஜ் சார் அங்கே டீ சாப்பிட்டு பெருமாள் நகர் டீலாம் சாப்பிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த எட்டரை மணி ஆர்எஸ்ஆர் வண்டியில் ஆர்எஸ்ஆர் ஆர்எஸ்ஆர் எட்டு மணி ஆர்எஸ்ஆர் வண்டியில் டீச்சர் கண்டிப்பாக முன்னால் சீட்டில் பர்மனெண்ட்டாக ஒரு சீட்டு டீச்சர் கண்டிப்பாக அங்கே இருப்பாங்க. குழந்தைகள் வரவு இருக்கும். உண்மையிலேயே அகழி பள்ளிக்கூடம் இந்த அளவுக்கு ஒரு தமிழ் குழந்தைகளுடைய இதெல்லாம் நிறைய இருந்ததுக்கு லதா டீச்சரும் தோப்பியா சாருடைய சேவை வந்து கணக்கிடப்பட முடியாத, அளவிட முடியாத ஒரு செயல். நம்ம தோப்பியா சார் சொன்னது கஞ்சி வச்சு கொடுப்பாரு சார் கரெக்டாக. அந்த ஒரு மாதமெல்லாம் சார் வீட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு பையனுங்கெல்லாம் அங்கே டீச்சர் கரெக்டாக முடிஞ்சு ஆறரை ஏழு மணி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவாங்கன்னு தெரியாது. அதுபோல் தனா டீச்சர் பார்த்தீங்க அப்படின்னா தனா டீச்சர் கோட்டக்கார டீச்சர் தான், கோயம்புத்தூர் செட்டில் ஆனாலும் அட்டப்பாடி டீச்சர் தான், அட்டப்பாடி. அப்போ தனா டீச்சர் எப்பவுமே சிரிப்பு, லீமா டீச்சர் அப்படி தான் எப்பவுமே சிரிப்பு தான். அது ஆரோக்கியமாக தானாலே சிரிப்பு தான். அது ஜெய்ஸ்ரீ டீச்சர் மட்டும் தான் கொஞ்சம் கண்டிப்பாக பாசத்தோடு திட்டுறது, அவ்வளோதான். அவங்க மட்டும்தான் பாசத்தோடு தான் திட்டுவாங்க, அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ தனா டீச்சரு தனா டீச்சர் நல்லா தெரியும். நம்ம சம்பூர்ண டீச்சரை விட்டுட்டு வரும்போது தனா டீச்சருடைய பசங்களோட காரில் தான் நாங்கள் உக்கடம் வந்து என்னை கொண்டு வந்து விட்டாங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வரும்போது பழைய நினைவுகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி உயர்நிலைப்பள்ளி ஆவதற்கு முக்கியத்துவம் நம்முடைய முக்கியமான காரணம் நம்முடைய சம்பூர்ண டீச்சரு தெரியும். எழுதி போட்டு வந்து நானும் நம்ம சிவதாஸ் சாரும் மாணிக்க சாரு ரவி சாரை கூப்பிட்டு அங்கே தேச்சிமுக்கியூர் அங்கெல்லாம் ஒரு வண்டியில் மூணு பேர்லாம் போய் குழந்தைகளெல்லாம் சேர்த்து அகலியில் சேர்த்து வந்தோம். அப்போ எங்கள் ஸ்கூல் குழந்தைகளெல்லாம் நீங்கள் கூப்பிட்டுறக்கூடாது லதா டீச்சரு சொன்னாங்க. அங்கே படிக்கிற பிள்ளைகளெல்லாம் வச்சுக்க, படிக்காத பிள்ளைகளெல்லாம் மடத்துக்காடு தள்ளி விட்டுரு எங்களை கொண்டு சொன்னாங்க. அது மலரும் நினைவுகள் உண்மையிலே மிகச் சிறப்பு. செல்வி டீச்சர் எங்கள் ஊர் டீச்சரு, எங்கள் பாசத்துக்குரிய அக்கா. இங்கே இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற போது நிறைய அட்வைஸு, நிறைய நல்ல நல்ல காரியங்களை செய்து கொடுக்கக்கூடியதெல்லாம் செல்வி டீச்சரு. நம்ம என்ன தப்பு செய்தாலும் தப்புப்பா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி கண்டிப்போடு வளர்த்தக்கூடியவர். எங்கள் வீட்டில் ஒரு அக்கா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் செல்வி டீச்சர், எங்கள் ஊர் டீச்சர். இப்போ மூன்று பேருமே வந்து இப்போ கந்தசாமி சார் சொன்னது போல் சந்தோஷமாக தான் போகிறாங்க. நீங்களும் நாங்களும் ரிட்டைர்மெண்ட் ஆகிற போது எங்களுக்கு பென்ஷன் டிசிஆர்டி டிஎஃப் டிஏவே கிடைக்கிறது இல்லை. இந்த டிசிஆர்டி இதெல்லாம் கிடைக்குமாங்கிறது ஒரு சந்தேக சந்தேகத்தோடு இருக்கிறோம். நீ வரக்கூடிய டீச்சர்ஸ் இப்போ புதுசாக வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க நிலைமையில நினைச்சா ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நல்ல காலகட்டங்களிலே ஓய்வு பெறுறீங்க. உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் சௌகரியங்களும் எல்லாம் வல்ல ஆண்டவன் தரட்டும் என்று மட்டும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.